சொர்க்கத்தை தொலைக்கும் சகோ வணக்கம். உலக மக்கள் இமாம் வாழ்க, ThiruTAMIL வாழ்க. அதாவது இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய சப்ஜெக்ட் என்னன்னா மருத்துவம். அதாவது இந்த மருத்துவத்தை எப்படி சொல்லணும்னா, கடவுள் பாதி மருந்து பாதி. அதாவது நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம், கண்ணுக்கு தெரிகிற ஒரு நோய், அதாவது கண்ணுக்கு தெரிகிற அந்த கை கால் உடஞ்சிருச்சு, கட்டி உள்ளே இருக்க ஏதோ கட்டி அப்படி இப்படின்ற மாதிரி ஒரு கண்ணுக்கு தெரிஞ்சது. அப்போ கண்ணுக்கு தெரியாதது, அப்போ நோய் கிருமிகள்லாம் வந்து ஏற்படுற போது அதை செக் பண்ணி டாக்டருங்க இது பண்ணுவாங்க. அது கண்ணுக்கு தெரியாதது, அப்புறம் அதை கண்டுபிடிச்சி கொடுக்குறது மருந்து. இந்த மாதிரி ஹார்ட் அட்டாக் வர்றது கண்ணுக்கு தெரியாது, டக்குன்னு எப்போ வேணாலும் வரலாம், அந்த மாதிரி வச்சுக்கோங்க. இன்னொன்று வந்து சுயநினைவு இல்லாமல் போகிறது, அதாவது கோமா போகிறாங்கல்ல அந்த மாதிரி திடீர் மயக்கம், அதே நேரத்தில் பைத்தியம், அதாவது இது ஒரு வகை. இதை வந்து ரொம்ப கொடுத்து வச்சவங்க யாருன்னா அந்த பைத்தியம்னு சொல்கிறாங்களே மனநோயாளி. ஒன்று கோமால போகிறதும் சரி, இந்த சுயநினைவு இல்லாமல் பைத்தியமாக மாறுறதும் சரி, இவங்கெல்லாம் வந்து ஒரு வகையில் கொடுத்து வச்சுங்க. ஏன்னா சுற்றி இருக்கிறவங்களாம் கவலைப்பட்டுட்டு இருப்பாங்க, அவங்க அவங்க ஒரு உலகத்தில் சுகமாக இருப்பாங்கன்னு வச்சுங்க. இன்னொன்று ரொம்ப கொடுமையானது, அதுதான் மனநோய். இந்த மனநோய் இருக்குது பார்த்தீங்களா, இது மனநோய் வந்து அது வந்து சில பேர் மனநோய் பைத்தியம் ஒன்று அப்படின்னு நினைக்கிறாங்க. மனநோய் வந்து அது தன்னை மறந்த பிறகு, தான் சுயநினைவு போயிட்ட பிறகு அவங்க பைத்தியமாக மாறிடுவாங்க. அப்படி பார்க்க போனால் இந்த உலகத்தில் எல்லோரும் ஏதோ ஒரு வகையான மனநோய், ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு தேடல் இருக்கும். அது மனசில் கிடைக்கலன்னா அதுக்கான கவலைகள் இருக்கும். ஆனால் இது எல் இந்த மனநோய்க்கு மட்டும் இந்த இறைவன் கான்செப்டு, கடவுள் கான்செப்ட் இல்லைன்னா ரொம்ப பேர் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இறைவனுக்கு நம்ம தேவையோ இல்லையோ, நமக்கு இறைவன் கடவுள் இந்த மாதிரி விஷயங்கள் ஆன்மீகம் ரொம்ப தேவைப்படுது. இதை மனசில் வச்சுங்க. இப்போ மனநோயினா என்ன, அதை புரிஞ்சுக்கிட்டால் ரொம்ப சிம்பிள். அந்த மனநோய் வந்து இப்போ கண்ணுக்கு தெரிகிற கையில் அந்த புண்ணுலாம் வருது, அந்த மாதிரி வரும்போது நம்ம மருந்து தடவுறோம். அப்போ அந்த புண்ணு வந்து ஆறுற வரைக்கும் நம்ம அந்த புண்ணை வந்து டிஸ்டர்ப் பண்ண மாட்டோம். ஏன்னா அதை ஏதாவது நம்ம நோண்டிட்டோம் சொரண்டிட்டோம் அப்படின்னா திரும்ப அந்த புண்ணு பெருசாகிடும். அதனாலவே நம்ம புண்ணை பார்த்து பார்த்து நல்லாக்கிறதுக்காக அந்த புண்ணை பராமரிப்போம். ஆனால் மனநோய் வந்து அதுவும் ஒரு புண்ணு புண்ணு மாதிரி, ஆனால் கண்ணுக்கு தெரியாத புண். அந்த புண்ணை ஆத்துறதுக்கு இப்போ கண்ணுக்கே தெரியல, அது அது மருந்து கொடுத்து ஆற்றணும், மருந்தும் போட முடியாது அதில். அப்போ நம்ம மனசால் அந்த புண்ணை ஆற்றணும், அது மறுபடி காயம் வராமல் பார்த்துக்கணும். அந்த மாதிரி ஒரு, அதனால தான் மனநோய்க்கு சம்மந்தமாக ஹாஸ்பிட்டலில் போகணும்னு வச்சிங்கன்னா அவங்க ஒரு வகையான போதை மாத்திரை தான் கொடுப்பாங்க. சில இது கெமிக்கல் இல்லை அப்படி இப்படின்னு அந்த போதையில் அதை வந்து மறக்கடிக்க வைக்கிறது. ஸோ இதுக்குள்ளே தான் இந்த எல்லா நோய்களும் அடங்கும். இப்போ இது நான் என்ன ஏன் இதை சொல்ல வரேன்னா, இது வரைக்கும் சயின்ஸ் வந்து கண்டே பிடிக்க முடியல, மனம் எப்படி வேலை செய்யுது, அது ஏன் சிந்திச்சுக்கிட்டே இருக்குது, அது ஏன் ஓடிக்கிட்டே இருக்குன்னு. அதுதான் ஆதாரம். நம்ம பல ஜென்மங்களாக நம்ம பயணம் பண்ணி வந்திருக்கோம், பல துன்பங்களை அனுபவிச்சிருக்கோம், நரகத்தை அனுபவிச்சிருக்கோம். அந்த மாம் டேடு நான் சொல்கிறவங்கள நம்ம தேடிக்கிட்டு அவங்க மூலமாக சொர்க்கத்துக்கு போகிறதுக்காக. ஆனால் அந்த பூமியில் வந்த பிறகு இந்த மாயை நம்மளை மறைச்சிடுச்சு. அதை ஞாபகப்படுத்துறதுக்கு தான் இந்த வீடியோ. நீங்கள் ரொம்ப குழம்பிக்க வேணாம். இந்த மறுமையில் நம்ம சொர்க்கத்துக்கு போகணும் அப்படின்ற ஒரு முக்கியமான விஷயம் மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறையா விஷயம் புரிஞ்சுக்கும். ஸோ அதுக்கான வீடியோ தான் இது.